நீட் தேர்வுக்கு விலக்கு வாங்க முடியவில்லை என்பதை மறுக்கவில்லை என கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையில் திரளோட்டப் போட்டி 2500 பேர் பங்கேற்பு. திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ச்சியாக இருசக்கர ஊர்திகளை திருடிய இருவர் கைது. 17 ஊர்திகள் காவல்துறையால் பறிமுதல். உள்ளூர் வீரர்களை புதுச்சேரி அரசு புறக்கணிப்பதை கண்டித்து விரைவில் போராட்டம் நடத்தவுள்ளதாக விளையாட்டு வீரர்கள் சங்கத்தினர் எச்சரிக்கை. கும்பகோணம் அருகே மாத்தூரில் அதிமுகவைச் சேர்ந்த நிதி நிறுவன அதிபர் கனகராஜ் என்பவர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை. கடலூர் அண்ணா மேம்பாலம் அருகே கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைந்ததால் குடிநீர் விநியோகம் பாதிப்பு. வார விடுமுறை நாளான இன்று கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் முக்கடல் சங்கமத்தில் சூரியனை படம் பிடித்து மகிழ்ச்சி. சிறுமுகை வனப்பகுதியில் உடல் மெலிந்து சோர்வுடன் காணப்படும் ஆண் காட்டு யானைக்கு வனத்துறையினர் 28வது நாளாக சிகிச்சை. புதியவர்களை கண்டு திமுக அச்சப்படவில்லை. நடிகர் விஜய் பரப்புரை குறித்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கருத்து. ஜெயங்கொண்டம் அருகே தொடக்க நலவாழ்வு நிலைய வளாகத்தில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டதை கண்டித்து கிராம மக்கள் போராட்டம்.